IMTV செய்திகள் வாசிப்பது கீதா. 26 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வண்டலூரிலிருந்து வாலாஜாபாத் செல்லும் படப்பை மேம்பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற்ற நெடுஞ்சாலை மேம்பாலம் திறப்பு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu, Sriperumbudur சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வ பெருந்தகை, மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் படப்பை ஒன்றிய சேர்மேன் சரஸ்வதி, படப்பை ஊராட்சி மன்ற தலைவர் சி. கர்ணன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
சார்பில் ரூபாய் 26.65 கோடி மதிப்பில் இருபுறமும் 7.5 மீட்டர் கொண்ட இரு வழித்தடம் கொண்ட வண்டலூர் வாலாஜாபாத் சாலை மேம்பாலம் இன்று திறக்கப்பட உள்ளது. அங்கதான் இருக்கு கல்வெட்டு.
துறையை சார்ந்த தலைமை பொறியாளர் பழனிவேல் உட்பட கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர், கோட்ட உதவி பொறியாளர், கோட்ட சென்ற ஆட்சியிலே விடுபட்ட பாலங்கள் எல்லாம் என்னெல்லாம் இருக்கிறது எல்லாம் ஆய்வுக் கூட்டத்திலே சுட்டிக்காட்டி இவைகளெல்லாம் விரைந்து நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். அந்த வகையில் தான் இந்த பாலம் பெயரளவிலே தான் இருந்ததே ஒழிய அதற்காக பணத்தை எல்லாம் ஒதுக்கி 16/11/2021 அன்று ஒப்பந்தங்கள் எல்லாம் கோரப்பட்டு ஒப்பந்தங்கள் நிறைவு செய்யப்பட்டு திராவிட மாடல் ஆட்சி அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் கட்டுவதில் பல்வேறு சிரமங்கள் இருப்பது என்பது இங்கே இருக்கிற வர்த்தக சங்கத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். இந்த போகிறவர் வருவர்களை விட வர்த்தக சங்கத்தை சார்ந்தவர்களுக்கு தான் தெரியும். என்ன காரணம் என்று சொன்னால், இதற்கு போதுமான அளவிற்கு முதலில் சர்வீஸ் ரோடு என்று சொல்லப்படுகிற சாலை இல்லாத காரணத்தினால் இந்த பாலத்தையும் சில நேரங்களில் எங்களால் அதற்குரிய தூணுகளை அமைக்க முடிவதில்லை. இருந்தாலும் ஏறத்தாழ நான் 5 முறை இங்கே நேரடியாக வந்து ஆய்வு மேற்கொண்டேன். நம்முடைய சட்டம் அந்த அளவுக்கு இந்த பாலத்தை 26 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடில் சிறப்பாக இந்த பாலத்தை கட்டியிருக்கிறார்கள். சில நேரங்களில் ஒப்பந்தாரிடத்தில் நான் நொந்து கொண்டது உண்டு. ஏன்னா இப்போ சொல்லி